Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். ஸோ மாமி என்ன இன்னைக்கு டார்க் கிளாஸஸ் போட்டுருக்கேன்னா, ஒரு கண்ணு இது cataract surgery பண்ணிட்டுருக்கேன். ஸோ பண்ணி 3 நாள் ஆச்சு. இதில் வந்து நாங்கள் ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு ப்ரீ பிளான்டாக எல்லாம் பண்ணி வச்சுட்ருக்கோம். ஸோ ரொம்ப இது வரைக்கும் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு மெனு லிஸ்ட் போட்டு மாமா தான் சமையல் பண்ணுறார். ஸோ that daily யோசிக்க வேண்டாம்னுட்டு மண்டே டியூஸ்டேங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுட்ருக்கோம். சிலதெல்லாம் மாவெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் ஆல்ரெடி. அண்டு இன்னைக்கு வந்து எங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட் பீட்டர்ஸ் பார்க்லேருந்து அவர் சாப்பாடு நான் தான் அனுப்புவேன் அப்படின்னுட்டு சாப்பாடு அனுப்பிச்சிருக்கார். ஸோ இந்த மாதிரி இவர் இன்னைக்கு சாப்பாடு அனுப்பிச்சிருக்கார். அண்ட் நாளைக்கு வந்து என்னோடய நெய்பர் செல்வி, அவர்கிட்ட தானே பால் வாங்குறேன், அதை காட்டியிருக்கேன் முன்னாலேயே, அவன் அனுப்புகிறேன்னு இருக்கா. ஸோ இந்த மாதிரி நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் கிட்ட அக்கம் பக்கத்தில் நெய்பர்ஸோடு இருக்கிறதுனால நாங்களும் சிம்பிளாக ஈஸியாக வீடு வச்சுட்டு இருக்கிறதுனால ஈஸியாக போயிட்டுருக்கு. ஸோ டாக்டர் அண்ட் நர்சஸ் ரொம்ப நல்லா பார்த்துண்டா, நல்லா ஹாஸ்பிட்டல் திருப்பத்தூரில். அண்டு எனக்கு வந்து இப்போ சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்கா, அதை நல்லா க்ளீனாக ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஒரு ஒரு டாக்டரும் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு மாதிரி லிஸ்ட் ஆஃப் ப்ரிகாஷன்ஸ் கொடுப்பா. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ சில வீடியோஸ் வந்து கொஞ்சம் தள்ளி போட்டு இருக்கலாம், என்னோட இது ரிவ்யூவருக்கெல்லாம் போனோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நான் எடுத்திருக்கேன். Thank you. முன்னாலேயே பொடி எல்லாம் தயார் பண்ணி வச்சு யார் யார் ஆர்டர் கொடுத்துருந்தாலும் அவளுக்கெல்லாம் நான் பேக் பண்ணி அவ அவ பேரையும் லேபிள் பண்ணி போட்டு வச்சாச்சு. ஸோ யார் ஆர்டர் பண்ணியிருந்தாலும் அவளுக்கெல்லாம் வந்து டிஸ்பேட்ச் மண்டே வந்து சேர்ந்துடும். ஸோ இனிமேல் யாருக்காவது வேணும்னாலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய நம்பர் இருக்கும்.